இங்க வாழ்க்கையில வந்துட்டு நம்பர் 1 வரணுங்க. நான் வந்துட்டு பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றேன், தூக்கம் இல்லை, எனக்கு வந்து சரியான சாப்பாடு இல்லை, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்ட்டே இருப்பேன். நான் போட்டி போட்டு ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஊர் உலகமே தூக்கி வச்சு கொண்டாடும், அப்பா அவன் பயங்கர ஹார்ட் ஒர்க் இருப்பா, அவனை மாதிரிலாம் வந்து வேலை செய்யவே முடியாது, அவனை அடிச்சுக்க ஆளே இல்லாதுன்னு சொல்லிட்டு சிலர் வந்து வார்த்தைகளால உங்களுக்கு சொல்லி அதை வந்து உங்க காது குளிர கேட்டு நீங்க வந்து சந்தோஷம் அடைகிறீங்க. இதனால 50 ஜல்லி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது உங்க மரமண்டைக்கு புரிய மாட்டேங்குது. ஒன்னு சொல்றேன், நீ இவ்வளோ சம்பாதிச்சு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன பண்ண போற? நீ சம்பாதிச்சதை எவ்வளோ ஒருத்தன் பிற்காலத்தை அனுபவிக்கிறதுக்கு நீ ஏன் இந்த பாடுபடணும்? நீ இப்ப என்ன நடக்க போகுது அதை யோசி. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, நீ அடுத்தவனோட போட்டி போட்டு நீ நம்பர் 1 வரணும் வரணும் நீ நினைச்சிட்டே இருந்தேன்னா உன் லைஃப்ல நீ கீழே போயிட்டே இருப்ப, உன்னோட சந்தோஷத்தை நீ தொலைச்சிட்டே இருப்ப. நீ சம்பாதி, நீ ஹார்ட் ஒர்க் பண்ண, அதை உன் குடும்பத்தோட கொண்டாடு. நம்ம சம்பாதிக்கிறது, நம்ம வாழ்றது எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக தான். இதை வந்து யாருக்கு ஒருத்தருக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு ஏன் இந்த போராட்டம்? எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு மூலையில இருந்து உன்னை பாராட்டணுமா? நான் உன்னை கேட்கிறேன், நீ சந்தோஷமா வாழ்றத வந்து முக்கியத்துவம் கொடுக்காம அடுத்த வந்துட்டு கௌரவமா உன்னை பேசணுங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னோட வாழ்க்கையை நீ ஏன் இழந்துட்டு இருக்க? அவனுக்கு தெரியுமா நீ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றது வந்துட்டு அந்த ஒரு பேருக்காகவா? எத்தனை நாள் அந்த பேர் இருக்கும்? உனக்கு அப்புறம் ஒருத்தன் வருவான், அவன் உன்னை பீட் பண்ணுவான், அவன் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவான், அவனையும் இந்த உலகத்துக்கு வச்சு கொண்டாடும். பட் ஒன்னால சந்தோஷமா வாழ முடியாது. ஒவ்வொருத்தன் வர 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 அந்த பேரை தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ போடுற எஃபோர்ட்ஸ் எல்லாமே உன்னை நீயே வருத்திக்கிறதுக்கு நீயே ஏற்படுத்திக்கிற ஒரு பெரிய பெரிய தூண் கோள்கள்னு கூட நீங்க சொல்லலாம். ஸோ என்னைக்குமேங்க நம்ம வாழணும், அடுத்தவன் முன்னாடி வாழணும், அடுத்தவன் பொறாமப்படுறபடி வாழணுமே தவிர அடுத்தவனை வீழ்த்தி வாழணும், அடுத்தவனுக்காக வாழணும், 4 பேர் நம்மளை மெச்சி பேசணுங்கிறதுக்காக நீ வாழணும்னு நினைக்காத. இது நம்ம உழைப்புங்க, நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளோட வாழ்க்கை, நம்ம குடும்பம், அதை விட என்னங்க வேற சந்தோஷம்? எத்தனை பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு அடித்தடி வந்தாலும் ஆக மொத்தத்துல அங்கங்க சுத்தி பார்த்தா நம்ம சொந்தமும் நம்ம குடும்பமும் தான் நம்ம கூட நிற்கும். அடுத்த வந்து நிக்க மாட்டான், அடுத்த வந்து கை கட்டி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பான். எவனோ ஒருத்தர் முன்னாடி நம்ம பெருமையா சந்தோஷமா வாழ்றதுக்கு நீ ஊர் என்ன வேணாலும் பேசிட்டு போடா, நான் சந்தோஷமா வாழணும், உன் மனசு முழுக்க ஹாப்பியான ஒரு ஃபீலோட உன் குடும்பத்தோட கொண்டாடி வாழ்ந்து பாருங்க, ஜம்முன்னு இருக்குங்க லைஃப். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா நான் எஃபோர்ட் போடுறது எல்லாமே எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் மட்டும்தான். அதே மீறி போனா என்னால முடிஞ்ச சப்போர்ட்டை 4 பேருக்கு பண்றேன், அவ்வளவுதான். மற்றபடி அவங்களோட பீட் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் வரணும் அந்த வெறி கிடையாது. ஆனா என்ன பேசினா அவன் முன்னாடி வாழணுங்கிற வெறி இருக்கு, அவன் வந்து என்னை மறுபடி பேசவே கூடாதுங்கிற அந்த வெறி இருக்கு. ஆனா அவனும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அது போதும். நீ வந்து கெட்டு போய் நான் வந்து நல்லா இருந்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து என்னால வாழவே முடியாது, நான் அப்படி நினைக்கவே கூடாது. அதுக்காக பெருசா நல்லவ அப்படிலாம் சொல்லிக்க வரல. இந்த எண்ணத்தோட நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வளர்ந்துகிட்டே போவோங்க. என்னைக்குமே ஒரு பாசிட்டிவான திங்கிங் வந்து நம்ம மைண்ட்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வளர்ச்சி மேல மேல போயிட்டே இருக்கும். என்னைக்குமே சொல்றேன், கடவுளுக்கு பயப்படாட்டியும் நம்மளோட மனசாட்சிக்கு பயந்து நம்ம நேர்மையா உண்மையா நம்மளோட உழைப்புல எஃபோர்ட்டை போட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம சந்தோஷமா வாழ முடியும். ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்களுக்காக வாழுங்க, ஊருக்காக வாழாதீங்க. ஊர்ல உள்ளவங்க ஓடிடுவான், நம்ம தான் லாஸ்ட் வரைக்கும் கஷ்டமா நஷ்டமா நம்ம தான்.